எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏஞ்சல் நம்பர் லெவன் லெவன் பதினொன்று பதினொன்று நாலு ப ஒன்று வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏஞ்சல் நம்பர்னால் என்னன்ற வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏஞ்சல் நம்பர் வந்து பொதுவாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒன்று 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 நாலு ஒன்று பதினொன்று இந்த மாதிரி வந்து உங்கள் ஃபோன்லேயோ இல்லை வண்டியில் போயிட்டு இருக்கும்போது, ஒரு பஸ் வண்டியிலையோ பஸ்லேயோ போய்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எதிர்லேயோ இல்லை வண்டியோட நம்பராகவோ இல்லை வந்து ஏதோ எதிரில் இல்லை கேலண்டரில் இல்லை உங்களுக்கு எதுலைனாலும் வந்து இந்த ஒன்று ஒன்றுன்ற நாலு ஒன்று வந்து உங்களுக்கு கண்ணில் தென்படுது, இல்லை மூணு ஒன்று அப்படின்ற மாதிரி கண்ணில் தென்பட்டுச்சுன்னா உங்களோட புது முயற்சி வந்து கை கூட போகுதுன்னு அர்த்தம். அதாவது என்ன வேணா இருக்கலாம். நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கலாம், இல்லை புது வேலை கிடைக்கலாம், இல்லை புது விதமாக உங்களுக்கு வந்து ஒரு லைஃபே வந்து மாறலாம், புது விஷயம் அட்ராக்ட் பண்ணலாம். அதாவது புது விஷயங்களை வந்து உங்களுக்கு கிடைக்க போகும். அதாவது புது பொருள் வாங்கலாம், புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் புது விஷயம் எது வந்து பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இதில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு ப்ரெஷரில் இருப்பீங்க. அது வந்து கிடைக்க போகிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறி தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து காட்டுது. உங்க நீ கண்டிப்பாக வந்து கலங்காத, உனக்கு கண்டிப்பாக நீ நீ நினைக்கிறது சக்ஸஸ் ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக தான் அந்த வந்து நம்பர் வந்து அந்த லெவன் லெவன்ற நம்பர் வரும். உங்களோட புது விஷயங்கள் நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ என்னவா இருந்தாலும் சரி அது நடக்க போகுது அப்படின்றதுக்கு உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு சிம்பிள் தான் அது. வந்து கடவுளின் தூதர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த ஏஞ்சல்கள் தான் வந்து நம்மளோட கோரிக்கைகளை யூனிவர்ஸ் மூலமாக எடுத்து செல்லும் கடவுள்கிட்ட. அங்கேருந்து அவங்க கொடுக்குற நம்மளுக்கு கிடைக்க போகிறத கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு இந்த நம்பர்ஸ் எல்லாம் காட்டும். அவங்களோட அந்த ஏஞ்சலோட நம்பர் தான் அந்த வந்து லெவன் லெவன்றது. அந்த ஏஞ்சல் வந்து உங்ககிட்ட நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு அறிகுறி தான் இந்த நம்பர். இந்த நம்பர் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வாட்ச்லேயோ இல்லை பஸ்ஸுலேயோ இல்லை நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கும்போதோ எதுவும் வந்து உங்களுக்கு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் உங்கள் புது முயற்சிகள் ஏதாவது நீங்கள் செய்ய போகிறீங்க, பிஸ்னஸ் இல்லை வேலை எடுக்க போகிறீங்க, இல்லை வேலைக்கு சேர போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த லெவன் லெவன்ற நம்பரை வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு எழுதி வச்சுக்கிட்டு பார்க்கலாம். இல்லை நீங்கள் அதை எழுதிக்கிட்டே இருக்கலாம், இல்லை மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி புது விதமாக நீங்கள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் புதுசாக நடக்கணும், உங்களுக்கு எனக்கு எதுவே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற விஷயங்களுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தி எழுதியோ இல்லை சொல்லியோ நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீ வரும் வீடியோக்குள்ளே வந்து உங்களுக்கு angel numbers, healing numbers, சுவிட்ச் வேர்டு எல்லாம் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.